ஐயா நூற்றாண்டு விழா காணும் பெரியார் பெருந்தொண்டரோடு மிக நெருக்கமாக திடலிலே தங்கியிருந்த பொழுது அவர்கள் வாரத்திற்கு ஒரு முறை, மாதம் ஒரு முறை அங்கே நீர்த்தேக்கம், பூண்டி புழல் நீர்த்தேக்கத்தில் இருக்கிற அந்த நீர்த்தேக்கத்துக்கு செல்வதும், அதுபோல அவர்கள் திடலுக்கு வந்தால் வரவேற்று உணவு வழங்குகின்ற அளவிற்கு நெருக்கமாக இருந்து தொடர்ந்து அவரோடு பயணித்த துணைத் தலைவர் களி பூங்குன்றன் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கு பெற்று மிக சிறப்பாக மாநிலம் முழுவதும் தொடர்ந்து ஆக்கப் பணிகளை தலைவர் சொல்லுகிற வேலைகளெல்லாம் முப்பது நாளில் இருபத்தைந்து நாட்கள் சுற்றுப்பயணம் செய்து மாநில ஒருங்கிணைக்கிற அளவிற்கு ஒருங்கிணைப்பதாக இருக்கிற ஐயா ஐயா தஞ்சை இரா ஜெயக்குமார் அவர்களே, அதுபோலவே மாநிலம் முழுக்க பயணம் செய்து கழகத்தை ஒருங்கிணைத்து வருகிற மாநில ஒருங்கிணைப்பாளர் இரா குணசேகரன் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கு பெற்று இந்த நிகழ்வுக்கு ஒத்து ஒத்துழைப்பு தந்து சிறப்பாக நடக்க ஒத்துழைப்பு தந்த திராவிடர் காப்பாளர் மு ஐயனார் அவர்களே, அதுபோல நல்ல ஆலோசனை வழங்கி எங்களை ஊக்குவித்து வருகிற கிராமப்புற பிரச்சாரத்துறை மாநில அமைப்பாளர் அதிரடி அன்பழகன் அவர்களே, அதுபோலவே ஐயா அவர்களோடு பழகி ஒற்று ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்ட தலைவராக இருந்த ஐயா அவர்களுடைய புதல்வர் இன்றைக்கு மன்னார்குடி மாவட்ட தலைவர் ஆர் பி சித்தார்த்தன் அவர்களே, அதுபோல இந்த நிகழ்விலே பங்கு பெற்று பட்டுக்கோட்டை மாவட்ட தலைவர் பே வீரையன் அவர்களே, தஞ்சை மாவட்ட செயலர் அருணகிரி அவர்களே, அதுபோலவே பட்டுக்கோட்டை மாவட்ட செயலர் வை சிதம்பரம் அவர்களே, குடந்தை மாவட்ட செயலாளர் துரைராஜ் அவர்களே, மன்னார்குடி மாவட்ட செயலாளர் கணேசன் அவர்களே, அதுபோலவே இந்த நிகழ்விலே பங்கு பெற்று தொடர்ந்து இந்த நிகழ்வை சிறப்பாக நடத்துவதற்கு ஒத்துழைப்பு தந்த மாநகர செயலர் தமிழ்ச்செல்வன் அவர்களே, அதுபோல இதே போலவே தொடர்ந்து பத்து நாட்களாக இந்த நிகழ்வை சிறப்பாக நடத்த ஒத்துழைப்பு தந்த வீரகுமார் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கு பெற்று இங்கே வருகை தர இருக்கிற ஒரு முக்கியமான திராவிட முன்னேற்ற கழகத்திலே முக்கியமான தலைவர் வருவதற்காக காத்து கொண்டிருக்கிற நிகழ்ச்சி முடித்து வருவதாக இருக்கிற மத்திய மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயலாளர் துரை சந்திர சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் முரசொலி அவர்களே, அது தஞ்சை சட்டமன்ற உறுப்பினர் டி கே ஜி நீலம அவர்களே, இங்கே வருகின்ற தொடர்ந்து தந்தை பெரியார் எப்படி காங்கிரஸ் பேரியக்கத்தில் இருந்து இயக்கத்தில் வந்ததை இன்றைக்கும் நினைவு கூர்ந்து எங்கள் காங்கிரஸ் பேரியக்க தலைவர் பெரியார் என்று கோஷமிட்டுக் கொண்டு இந்த தமிழக தம் தஞ்சையிலே நிகழ்விலே பங்கு கொண்டிருக்கிற ஐயா தஞ்சை தஞ்சை மாநகர மாவட்ட தலைவர் காங்கிரசுடைய பி ஜி ராஜேந்திரன் அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கு பெற்று தொடர்ந்து வர இருக்கிற மேயர் அவர்களே, துணை மேயர் அவர்களே, இங்கே நன்றி உரையாற்ற இருக்கிற கலைச்செல்வி அவர்களே, இந்த நிகழ்வை பொறுத்தவரையிலே தந்தை பெரியாருடைய நிகழ்வாக இருந்தாலும் தமிழர் தலைவர் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து வருகை தந்திருக்கிறார் என்பது மிக எங்கள் குடும்பத்திலே நடக்கிற அத்துணை நிகழ்விலையும் தமிழர் தலைவர்கள் பங்கு பெற்றிருக்கிறார்கள். அண்மையிலே சென்ற மாதம் அங்கே நமது பல்கலைக்கழகம் பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகத்திலே ஆண்டுதோறும் அங்கே ஆண்டு சட்ட பட்டமளிப்பு விழா நடைபெறும். அந்த பட்டமளிப்பு விழாவிலே இன்றைக்கு நூற்றாண்டு காணும் அவருடைய பெயரிலே ஒரு அறக்கட்டளை நிறுவி ஒரு மாணவனுக்கு ஊக்கத்தொகை கொடுப்பதற்காக தமிழர் தலைவர் அவர்களை வல்லத்திலே நானும் எங்கள் வாழ்வினையரும் போய் சந்தித்தோம். ஒரு லட்சம் ரூபாய் நன்கொடை கொடுத்து அதை அறக்கட்டளை நிறுவ சொன்னோம். சொல்லுகின்ற போது அவர் நூற்றாண்டு விழாவை ஒட்டி என்று நான் சொன்னேன். உடனே தலைவர் அவர்கள் நூற்றாண்டா என்று கேட்டுக்கொண்டு நாம் தொடர்ந்து இந்த ஆண்டிலே பலருக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதுபோலவே இதே மன்றத்திலே சித்திரக்குடி ராமநாதன் அவர்களுக்கு ஐயா அவர்கள் நூற்றாண்டு விழா மேயர் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள், வருக வருகின்ற வரவேற்கிறோம். அதே போல அங்கே வருகை தந்து ஐயா அவர்கள் ராமநாதன் அவர்களுக்கு இதே மன்றத்திலே நூற்றாண்டு விழா நடத்தினோம். உடனே ஐயா சொன்னாங்க, ஏன் இவருக்கே நூற்றாண்டு விழா நடக்க நடத்த வேண்டும் என்று சொல்லி திருச்சியிலே மறுநாள் சென்று அங்கே ஒருங்கிணைப்பாளர் ஜெயக்குமார் அவரிடம் பதினைந்து நிமிடம் இருபது நிமிடம் இவரோடு நினைவுகளை பகிர்ந்து கொண்டதோடு உடனடியாக எனக்கு தொலைபேசியிலே உடன் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்து ஆக வேண்டும் என்று சொன்னார். அந்த நிகழ்வை பொறுத்தவரையிலே இதுக்கு ஏற்பாடு தலைமை கழகமும் தஞ்சை மாவட்டம் இணைந்துதான் நடத்தும் என்று அறிவித்து இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அவரை பற்றி மலர் நினைவுகளை சொல்லி ஒரு நீண்ட கட்டுரை தினத்த விடுதலையில் வந்தது. அந்த விடுதலை வந்த கட்டுரையை நமது மருத்துவர், தஞ்சையில் இருக்கிற பிரபலமான மருத்துவர் சு நரேந்திரன் அவர்கள் படித்துவிட்டு நேற்று தினம் நான் அழைப்பு கொடுக்க போனேன். படிச்சுட்டு சொன்னார், ஒரு தொண்டன் ஒரு தலைவன் என்பது என்ற உறவு என்பது தலைவராக தொண்ணூத்தி இரண்டு வயது தலைவர் ஒரு தொண்டனுக்கு எப்படி மரியாதை செலுத்த வேண்டும், அவர் எப்படி மதிக்க வேண்டும் என்பதை தெரிந்திருக்கிற ஒரு தலைவர் என்பதை புரிந்து கொண்டேன். அவர் எழுதிய மலரும் நினைவுகள் என்கிற கட்டுரை படித்தேன். அவர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தான் பத்து வயதாக இருந்த பொழுது ஐயா கோபால்சாமி முதுகிலே நான் சவாரி செய்தேன், தோளிலே தூக்கி சென்றார் என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அவர் சொல்லி பதிவு செய்திருக்கிறார் என்று சொன்னால் நான் நெகிழ்ந்து போனேன். இப்படி ஒரு தலைவர், தொண்டனை வைக்க தலைவர் யாவரும் இருக்க முடியாது என்று பதிவு செய்தார்கள்.
நேற்றைக்கு தான் அது செய்தார். அதுபோல தொண்டனை மதிக்கிற தலைவர் இங்கே வருகின்றிருக்கிறார். என்ன சொல்ல போனால் ஐயா அவர் பூண்டி கோபால்சாமி அவர்கள் தான் தன்னுடைய வாழ்நாளிலே அவர் பதி அவர் பொதுப்பணித்துறையிலே பணியாற்றுகின்ற பொழுது எந்த மாநாடு நடந்தாலும் கண்காட்சி பொறுப்பை ஐயா அவர்கள் அவரிடம் ஒப்படைப்பார்கள். ஏனென்றால் மாடல் மேக்கர் என்று சொல்லுகிற the design work craftsman அவர் படித்தது. தொடர்ந்து எல்லா மாநாடுகளிலும் கண்காட்சி வைப்பார். இங்கே பொன்விழா மாநாடு நடந்தது. முதல் அறிமுகம் எனக்கும் குப்பு வீரமணி அவர்களுக்கும் ரத்னகிரி அவர் தான் அழைச்சிட்டு போனார். பொன்விழா மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆட்சி கலைப்புக்கு முதல் இரண்டு ஒரு வாரத்துக்கு முன்பாக எழுபத்தஞ்சு டிசம்பரிலே இங்கே பொன்விழா இங்கே நடைபெற்றது. திலகத்திடலே மிகப்பெரிய கூட்டம் அன்னை மணியம்மையார் தலைமை நடந்தது. அந்த கூட்டத்திலே மிக வேகமாக அந்த கண்காட்சியிலே தான் எனக்கு அறிமுகப்படுத்தி வைத்தார்கள். அவர் பெரியார் உலகம் சமத்துவ உலகம் என்று காட்டி அங்கே மிகப்பெரிய ஒரு கண்காட்சி வைத்திருந்தார். அதில் கோபுரங்கள் எதுவுமே இருக்கிற கோவில் இல்லை. நகரத்திலே மையப்பகுதியில் இருப்பது கோவில். அங்கே பல லட்சம் ஏக்கர் ஏக்கர் பத்து ஏக்கர் இருபது ஏக்கர் இடம் இருக்கு. தொழிற்சாலைக்கெல்லாம் இடங்கள் தேவையில்லை. அங்க இருக்க மதில் சுவரை பயன்படுத்தி அங்கே ஒரு ஷெட்டு போட்டா போதும், தொழிற்சாலை வைத்துக் கொள்ளலாம். மடப்பள்ளியை கேன்டீனா வச்சுக்கலாம். தெருப்பெயர்கள் எல்லாம் நம்ம பேர் வைக்கலாம். ஒண்ணும் இல்ல, கோபுரம் மேல இருக்க கலசத்தை எடுத்துட்டு ஒரு தொட்டி வச்சுட்டா போதும், ஊருக்கே தண்ணி வந்துடும். அதோடு மட்டுமல்ல, கழிவறை இருக்கிற அங்க இருக்கிற கற்ப கரகத்தை எடுத்து விட்டு கழிவறை வைத்து விடலாம். இப்படி செய்யலாம் என்று ஒரு கண்காட்சி வச்சிருந்தார். நாங்க அதை பார்த்து வியந்து போனோம். அதற்கு பிறகு அந்த அறிமுகம் அந்த எழுபது அந்த பன்விழா எழுபத்தி ஐந்து டிசம்பர்ல. அதன் பிறகு என்னுடைய மனநலை பற்றி நாங்கள் பேசுகின்ற பொழுது, ரத்தகிரியிடம் பேசுகின்ற பொழுது, ஜாதி மறுப்பு திருமணமாக இருக்க வேண்டும், இன்னும் சொல்ல போனால் அது ஒரு கழக குடும்பமாக இருக்க வேண்டும் சொன்ன பொழுதுதான் ஐயா அவர்களுடைய அங்கே சென்று நாங்கள் திருமணத்தை ஏற்பாடு செய்தோம். சொல்லுகின்ற போது ஒரு கண்டிஷன் போட்டார். ஒரே ஒரு கண்டிஷன் என்னன்னா, அவர் குழந்தையிலே இருந்த பொழுது, மாணவராக இருந்த பொழுது தன்னுடைய கோர்ட்டிலே நீதிமன்றத்திலே பணியாளராக இருக்கிறார். அவர் பெரிய உத்தியோகத்தில் இருக்கார், நினைச்சிட்டு இருக்காரு. ஒரு நாள் போகின்ற பொழுது ஒரு பார்ப்பனர் நீதிபதி அங்கே மேஜிஸ்ட்ரேட் இருக்காரு. அவர் கீழே இவர் உட்கார்ந்து அங்கே உடையை மாற்றிக் கொள்கிறார். வெளியில போகும்போது டர்பெல்லாம் கட்டிக்கிறாரு, கோட்டெல்லாம் போட்டுக்கிறாரு. அங்க போனோடனே எல்லாம் அவுத்து வச்சுட்டு சாதாரண உடையிலே அங்கே பங்காளித்துக் கொண்டிருக்கிறார். இதை பார்த்தவர் சொன்னார், இந்த என் குடும்பத்திலே நல்ல வழக்கறிஞர் ஆக்க வேண்டும் என்று உறுதி எடுத்தேன், நீங்கள் ஒப்புக்கொண்டால் நான் மக உங்களுக்கு பெண் கொடுப்பேன் என்று சொன்னார். நான் ஏன் நமக்கு என்ன கரும்பு தின்ன கூலியா வேணும், சரி என்று சொல்லிவிட்டு மறு ஆண்டே அந்த படிப்பிலே சேர்ந்து எண்பத்தி ஒண்ணிலே தொடர்ந்து எண்பத்தி நாலிலே முடித்தோம். அதுவரை எல்லா செலவும் அவரே செய்தார். அதன் பிறகு இப்ப நாற்பது ஆண்டு கால வழக்கறிஞர் இருப்பது காரணமே அவரே தான் காரணம். இந்த நன்றியோடு தான் நாங்கள் இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழர் தலைவர் அவர்கள் அவர் எழுபத்தி ஐந்தாவது பவள விழாவுக்கு வந்தார். அந்த நிகழ்வில் மிக சிறப்பாக உரையாற்றிய போதுதான் ஊருக்கே தெரியும் அவருக்கு இவருக்கு என்ன உறவு என்று எங்களுக்கு தெரியாது, நெருக்கம். அதன் பிறகு அதே ஆண்டில் நான்கு மாதத்துக்கு பிறகு மறைவுற்றார், படத்திறப்புக்கும் வந்தார். அதே போல அவர் கல்வெட்டு போட்டு ஒரு கொடிக்கம்பம், இதே பெரியார் சிலை இங்க இருக்கிறது, பெரியார் சிலைகளே ஒரு கொடிக்கம்பத்தையும் அமைத்து அதையும் ஐயா அவர்கள் உயர்த்தி வைத்தார்கள். அதோடு மட்டுமல்லாமல் பதினைந்து ஆண்டு காலம் தமிழ்நாடு முழுவதும் மகளிர் அமைப்பு ஏற்படுத்துவதற்காக மாநில மகளிர் செயலாளராக கலைச்செல்வி அவருடைய மகள் என்கிற ஒரே காரணத்திற்காக அவருக்கும் அந்த வாய்ப்பை கொடுத்தார்கள். திருமணத்தின் போது கூட எனக்கும் என்னுடைய சகோதரர் இங்க டிஎஸ்பி ஓய்வு பெற்ற வந்து இருக்கிறார், அவருக்கும் எனக்கு தான் இரண்டு பேருக்கும் ஒரே மேடையில திருமணம் நடத்தி அன்னைக்கு ராமநாதன் அவர்கள் ஐயா தலைவர் தான் அந்த திருமணம் நடைபெற்று அந்த நடைபெற்றது. அந்த நிகழ்வுகள் எல்லாம் ஐயா அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இன்றைக்கு கூட அவர் அவர் கடைசி வரை இருந்தபோது இன்னும் சொல்ல பதினைந்து ஆண்டு காலம் ஓய்வு பெற்ற பிறகு கூட அவர் இல்லை, அவர் சும்மா இல்லை. என்ன பண்ணுவார்னா கழக புத்தகங்களை வாங்கி கொண்டு மூட்டை மூட்டையா கட்டி எடுத்துக் கொள்வார். கொடியை மடிச்சு பைக்குள்ள வச்சுக்கிறது மாதிரி ஒரு டிசைன் பண்ணியிருப்பார், அதையெல்லாம் விற்பனை பண்ணுவார். பெரியார் சிலையை செய்து ஊர் ஊராக தூக்கி போய் விற்பனை செய்வார். இன்னும் சொல்ல டேபிள்ல வைக்கிறது மாதிரி பொன்மொழிகள், பெரியார் பொன்மொழியை வைத்து சென்று வியாபாரம் இறுதி வரை, அது எழுபத்தைந்து வயது வரை அதே செய்து கொண்டிருந்தார். நாங்கெல்லாம் தோல்ல தூக்கிட்டு போவோம். குப்பு வீரமணி தலையில ஒரு கட்டி வைப்பாரு, அவரும் தூக்கிட்டு போய் நாங்கள் உதவி செய்வோம். காரணம் அவருடைய ஆர்வம். அதே போல தமிழர் தலைவரை கண்டால் எட்டி நிற்பார், கிட்டத்திலே போக மாட்டார். ஐயா கூப்பிட்டாதான் கிட்டத்துல வருவார். அதே போல அவருக்கு இது மிக சிறப்பாக காமராஜ் அவர்கள் வைகை டேம் கட்டுகின்ற பொழுது இவர் மிக சிறப்பாக பணியாற்றி அங்கே பணத்தை மிச்சம் செய்து ஒரு கார்டன் தோட்டம் போட்டாங்க. அதன் பிறகு அவருக்கு மோதிரம் போட்டாங்க காமராஜ். அவர் பேர் போட்டு அவருடைய படத்தை போட்டு அதை ரொம்ப ஆள வச்சிருந்தாரு. ஐயா அவர் பாலிட்டை கட்டுகின்ற பொழுது அந்த மோதிரத்தை முக்கியமானதுக்கு கொடுக்கிறேன் என்று அன்னைக்கு பாலிடெக்னிக்காக அந்த மோதிரத்தை கொடுத்தார். நினைவு கூர்ந்து சொல்லுவார், நான் அதற்காக கொடுத்தேன், ஏனென்றால் அது மிக முக்கியமானது ஒன்று காமராஜ் ஒரு போட்டது என்று சொல்லி. அதோ நம்ம அது அது போன்ற கடைசி வரைக்கும் தொண்டு செய்த அவர் இன்றைக்கு மறைந்து இரு பதினை இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. இருந்தாலும் கூட மிக சிறப்பாக அவர் தன்னுடைய அவரை பற்றி நினைவுகளை தமிழர் தலைவர் அவர்கள் பக்கம் ஒரு பக்கம் அளவிற்கு மலர் நினைவுகளாக ஞாபகம் வருது ஞாபகம் வருது கட்டுரை எழுதி இங்கே வந்திருக்க கழகத்தோர்களெல்லாம் படித்து நாம் எல்லாம் உருகிற அளவிற்கு அந்த கல்க கட்டுரை இருந்தது என்பதை உங்களுக்கு தெரிவித்து அதை நினைவு இங்கே மிக சிறப்பாக அதை நினைவு கூற வருகின்றிருக்கிறார்கள். இந்த நிகழ்வை பொறுத்தவரையிலே இந்த நிகழ்ச்சிக்கு முதலும் முதல் காரணம் தமிழ் தலைவரே என்று கூறி நாங்கள் எல்லாம் அவர் சொல்லுகிறதை செய்திருக்கிறோம். இந்த விழா நடத்துவது அவரே காரணம். அவரும் ஐயாவோ அவர்களும் பத்து வயது பதினெட்டு வயதிலிருந்து எப்படி அவர் அவருக்கு இயக்கத்திலே முதல் புள்ளி என்பது அதுதான். இவர்கள் சென்ற அந்த பிரச்சார பயணம் தான் என்று சொல்லி அதற்கு வருகை தந்திருக்க அத்தனை பேருக்கும் வரவேற்று இங்கே மிக திரளாக இங்க வருகை தந்து எங்கள் அழைப்பை ஏற்று வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் வருக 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 என்று வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க பெரியார், வளர்க பகுத்து.